அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ வந்து Adirampattinam வந்து ஷம்சுல் இஸ்லாம் சங்க வளாகத்தில் இந்த எல்லாமே வந்து பின்னாடி நிற்கிற அத்தனை பேரும் வந்து ஸ்போர்ட்ஸ்மேன், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரை இருக்கிறாங்க. இது எதற்காகனாக்கா நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்காங்க. அந்த கிரவுண்டுக்காக வந்து கொடுக்கப்பட்ட பணங்கள்ல வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு 90% முடிஞ்சிருச்சு. அது வந்து இன்னும் ஒரு 10% பேலன்ஸ் இருக்குது. அதை கொடுக்கறதுக்காக வீடு வீடாக சென்று வந்து இந்த கேம்பெயின் வந்து வசூல் பண்றதுக்காக இந்த கேம்பெயினை பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஊர்ல உள்ள அத்தனை பேரும், மொஹல்லா உள்ள அத்தனை பேரும் வந்து ஆதரவு தராங்க. இது விஷயமா தம்பி இவர் சொல்லுங்க தம்பி.
அதாவது எப்படின்னா, இந்த விஷயங்கள் சம்பந்தமா பல நாட்களாக மசோதாக்கள் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அல்லாஹ்வோட உதவி கொண்டு 90% நிறைவடைஞ்சிருச்சு. பேமெண்ட் கொடுத்து இன்னும் ஒரு 10% தான் இருக்குது. அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பல முயற்சிகள் பண்ணி அதிராம்பட்டினத்துல மிகப்பெரிய செல்வந்தர்கள், அதுவும் நம்ம மொஹல்லாவில் இருந்தும் இந்த ஒரு 15% சாத்தியம் இல்லாம இருக்கிறது மிக மிக வருத்தம் அளிக்கத்தக்கது. ஆனா இந்த சூழ்நிலையில இப்போ வீடு வீடாக ஏறி நம்ம அந்த 15% கடனை நிறைவேற்றுவதற்காக நம்ம வீடு வீடா வர்றோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அனைவரும் தாராளமாக கொடுங்க. இது கொடுக்கறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக தான் இருக்கும். நம் இளைஞர்கள், நம் பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு மைதானம் இல்லாம பல நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு அல்லாஹ் ஒரு ஏற்பாடை செஞ்சு தந்தான். அதை நம் நிறைவடைகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சொற்ப நாட்களே இருக்கின்றன. கடன் தந்து உதவிய அந்த நபருக்கு கண்டிப்பாக இந்த ரமலான் மாதத்துக்குள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால் தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக நீங்க இந்த உதவியை செய்யுங்க. உங்களை நாடி வீடு தேடி வந்துட்டு இருக்கோம் நம்ம மஹல்லா வாசிகள் அனைவரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதோட இந்த கேம்பெயின் வந்து 10 நாட்கள் நடக்கும். இந்த 10, அதாவது புற 20ல இருந்து 30 வரை இந்த கேம்பெயின் நடக்கும். வீடு வீடா வருவாங்க. அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ், இப்போ வந்து இந்த எதுக்கு அப்படி என்ன அவசியம் இந்த ஸ்போர்ட்ஸ் மைதானம் வாங்குறதுக்கு, இந்த பிள்ளைகளுடைய இதை வந்து அது சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்க. எதுக்காக வாங்குறோம், இந்த பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக எதுக்காக வாங்குறோம், ஏன் விளையாட்டு துறையில உள்ள நம்ம ஆர்வம் காட்டணும் அப்படிங்கிறத மக்கள் எல்லாருக்கும் மக்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்தி, ஏற்கனவே தெரியப்படுத்திருப்பீங்க, இருந்தாலும் திரும்ப அதை.
இது நிறைய இது சம்பந்தமா பேசியிருக்கோம். அது இந்த மைதானத்தினுடைய தேவை என்னன்னு சொன்னா பிள்ளைங்களை வந்து வழிகெட்டு போகாம இருக்கணும். அதான் மெயின். ஏன்னா சிறு வயசுல வந்து குழந்தைகளுக்கு முன்னால வந்து இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவுல மற்ற தவறான விஷயங்கள்லாம் இருக்குது, இது சொல்ல வேண்டியதில்லை. அந்த சும்மா ஸ்டார்ட் பண்ணா அந்த கூல் லிப்ன்ற ஒரு சின்ன விஷயம்தான். அதுல பயில போயிடறான். ஒரு தெருவுக்கு 5 பேர் 10 பேர் அது இது பண்றாங்க, யூஸ் பண்றாங்களாம். பயமா இருக்குது பிள்ளைங்களுக்கு. அதனால இந்த ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபட்டுட்டான்னு சொல்ல இந்த தவறான வழிக்கு போகவே மாட்டான் அல்லாஹ்வோட உதவி கொண்டு. ஏன்னா அது தவறா செஞ்சுட்டான் இன்னைக்கு அந்த ஏதாவது யூஸ் பண்ணிட்டான்னா அடுத்த நாள் ஓடும்போதே அவனுக்கு தெரிஞ்சிடும். அதையும் என்ன செய்யும், அவனை மடைமாற்ற. என்னோட இருந்த நிறைய ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடா இருந்த பிள்ளைங்க என்னன்னு சொன்னா சிகரெட்டு குடிக்கிற காலங்கள்ல அந்த போல சிகரெட்டு குடிச்சிருந்த பையனும் அடுத்த விளையாண்டு இலைக்கு ஏன்டா இலைக்குன்னா நேற்று சிகரெட்டு குடிச்சா மச்சான் அதனாலதாம்மா அப்படியே விட்டுட்டாங்க நிறைய பேர். அதனால தவறான பழக்கத்தை எல்லாம் வந்து தூக்கி எரிஞ்சிட்டு போயிடும் அல்லாஹ்வோட இருக்கின்ற இது. இது எப்படின்னா நம்ம ஒரு இபாதத்தான் நினைச்சு செய்யறோம். அல்லாஹ்வுக்கா நீங்க உதவி செய்யுங்க. இந்த 10 நாள் தான் இருக்குது நமக்கு நோன்பு முடியறதுக்கு. இதுக்கெல்லாம் உங்களால என்ன முடியுமோ உங்களுடைய உதவிகளை செஞ்சா இந்த கடன்ல இருந்து நாங்க வெளியேறிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, வேற யாரும் பேசுறாங்க பேசுங்க.
இல்ல போதும்.
ஆமா.
தாராளமாக உதவி செய்யுங்கள். இன்றைய இளைஞர்களை மனதில் கொண்டு கருத்தில் கொண்டு அவர்கள் நல்வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக நமது மொஹல்லாவில் ஒரு மைதானம் இல்லாத பற்றாக்குறை இருந்தது. அல்லாஹ்வின் உதவியால் 90% நிறைவடைந்து விட்டன. இன்னும் 10% உள்ளன.
செய்யுங்க.
தயவு செய்து அல்லாஹ்வுக்காக மொஹல்லா வளர்ச்சிக்காகவும்
உங்க ராஜாவும் வர மாட்டேங்கிறாங்க. உடனே
நீங்கள் தாராளமாக உதவி செய்வதை
எந்த நேரமா இருந்தாலும் போயிட்டு வருவோம்.
இதை சரஞ்சி விட்டேன், நீ ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஆமா.
இந்த லைன்ல கதை தட்டி சும்மா கேளுங்க, கிரவுண்ட் விஷயமா வந்துட்டு இருக்காங்க.
20 முடிஞ்சுக்குமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு புற 20 நோன்பு அன்னைக்கு செக்கடிப்பள்ளியில் ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு எல்லாரும் சம்சுல் இஸ்லாம் சங்கத்துலேருந்து கிளம்புறாங்க. எதற்காகன்னு சொன்னால், இந்த விளையாட்டு மைதானம் சம்சுல் இஸ்லாம் சங்க மஹல்லாவாசிகளுக்காக ஒரு விளையாட்டு மைதானம் வாங்கினதில் கொஞ்சம் கடன் இருக்குது. பாக்கி கடனை வந்து இந்த நோன்பு முடிகிறதுக்குள்ளே அந்த கடனை கொடுத்து முடிக்கணுங்கிறதுக்காக வீடு வீடாக போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஜமாத்து சார்பாக முடிவு பண்ணி சம்சுல் இஸ்லாம் மஹல்லாவில் எல்லா வீட்லேயும் போய் நிதி திரட்டுறதுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒன்றிணைந்திருக்காங்க மக்கள். இதற்கு
தாராளமாக உதவி செய்யுங்கள். இன்றைய இளைஞர்களை மனதில் கொண்டு கருத்தில் கொண்டு அவர்கள் நல்வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக நமது மஹல்லாவில் ஒரு மைதானம் இல்லாத பற்றாக்குறை இருந்தது. அல்லாஹ்வின் உதவியால் 90% நிறைவடைந்து விட்டன. இன்னும் 10% உள்ளன. தயவு செய்து அல்லாஹ்வுக்காக மஹல்லா வளர்ச்சிக்காகவும் நீங்கள் தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ? ஆமா. ஆ? இல்ல 10 நாளைக்கு. ஆமா ஆமா, இல்ல ஆமா அப்படிதான்.
நம் மைதானத்திற்காக நிதி உதவியை கேட்டு உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக தாராளமாக செய்யுங்கள். இன்றைய இளைஞர்களை மனதில் கொண்டு தாராளமாக நிதி உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கண்ணாடி போட்டுருவா? கண்ணாடி போட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சம்சுல் இஸ்லாம் சங்கம் அனைவருக்கும், இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களுக்காக விளையாட்டு மைதானம் இல்லாத பற்றாக்குறை இருந்து கொண்டிருந்தன பல ஆண்டுகளாக. அல்லாஹ்வின் உதவியால் நாம் இன்று ஒரு மைதானத்தை வாங்கிவிட்டோம். அதற்கான பல செலவுகள் பல நல்லுள்ளங்கள் உதவி செய்து 90% நிறைவடைந்து விட்டன. மீதமுள்ள 10%க்காக நிதி உதவி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் நம் சம்சுல் இஸ்லாம் சங்க உறவுகளை நோக்கி வசூலுக்காக உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக நீங்கள் தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மெதுவா மெதுவா போங்க. தண்ணி.
தாராளமாக உதவி செய்யுங்கள்.
சங்கத்துக்காக, சங்கத்தின் சார்பாக விளையாடும் மைதானத்துக்காக அஸ்ஸலாமு அலைக்கும். சம்சுல் இஸ்லாம் சங்கத்தின் சார்பாக விளையாட்டு மைதானத்துக்காக உங்கள் முடிந்த உதவியை செய்யுங்கள். தாராளமாக செய்யுங்கள். உங்களை நாடி வந்துள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சம்சுல் இஸ்லாம் சார்பாக, மைதானத்தின் சார்பாக உங்கள் முடிந்த உதவி செய்யுங்கள். உங்களை நாடி வந்துகிறோம்.
இனிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு Adirampattinam ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் அலையன்ஸ் சார்பாக கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு விளையாட்டு மைதானம் வாங்கப்பட்டன. அந்த விளையாட்டு மைதானம் கிட்டத்தட்ட ஒரு 90% கிரயம் கொடுக்கப்பட்டு மீதமுள்ள 10% உங்களை நாடி நம்முடைய சகோதரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விளையாட்டு என்பது இன்றைய தினம் பிசிக்கலாக விளையாடுவதை விட மொபைலில் விளையாடுவதுதான் அதிகமாக ஆகிவிட்ட காரணத்தால் நம்முடைய மாணவ செல்வங்கள், இளைஞர் செல்வங்கள் பல்வேறு பாதைகளில் சீரழிந்து விடாமல் இருப்பதற்காக நம்முடைய சகோதரர்கள் ஒன்றிணைந்து இந்த ஒரு நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். ஆகவே தங்களால் ஆனதல்ல, தங்களால் முடிந்த அளவு அதிக அதிகமாக பொருளாதார உதவிகளை வாரி வழங்கிடுமாறு இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நமதூரில் இது போன்ற ஒரு நிகழ்வுகளை காண்பது அரிது. காரணம், செல்வந்தர்கள் மிகுந்த பகுதி, செல்வந்தர்கள் மிகுந்த ஊர் இருந்த போதிலும் நாம் அனைவரும் இந்த மாதிரியான ஒரு பேரணியாக சென்று காசை வசூல் செய்வது என்பது ஒரு மனதுக்கு வேதனையாக இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இதனை முன்னெடுத்திருக்கிறார்கள். எனவே தங்களால் ஆன பொருளாதாரங்களை அள்ளி அள்ளி போடுங்கள், அல்லாஹ் தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சார்பாக இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பது
அப்படியே மூவ் பண்ண.
எல்லாம் ஒரு 50 பேருக்கு இந்த பைனாப்பிள் ஜூஸ் வேணும். ஆமாம், ஏன் போடலையா? சரி, ஓகே. அங்கே போறீங்களா? சரி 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 சரி, பார்த்துக்கோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்றைய இளைஞர்களின்
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சம்சுல் இஸ்லாம் சங்க உறவுகளே, இன்றைய இளைஞர்கள் நிலைமை கருதி அல்லாஹ்வுக்காக உதவி தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக இங்கே தாராளமாக உதவி செய்யுங்கள். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பல முறை பல பல விதமாக சீரழிந்து கொண்டிருக்கின்றனர். அவங்களின் நலனை கருதி நம் விளையாட்டு மைதானம் தேவைப்பட்டது. அல்லாஹ்வின் உதவியால் நம் விளையாட்டு மைதானம் வாங்கி 90% நிறைவடைந்து விட்டன. மீதமுள்ள 10% உள்ளன. அதற்கு நிதி உதவி தேடி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக தாராளமாக நிதி உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரக்கத்தையும் செய்வான், மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கின்றது. இதனை அல்லாஹ்வுக்காக தாராளமாக உதவி செய்யுங்கள்.
நீ வாங்க, நீ வாங்க.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமலானுடைய காலங்களில் ஒரு உதவி செய்தால் இறைவன் பன்மடங்காக உங்களுக்கு அதற்கான நற்கூலியை வழங்குகிறான். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக, நல்ல ஒரு காரணத்திற்காக உங்களை நாடி இளைஞர் பட்டாளம் வந்து கொண்டிருக்கிறது. இக்காலகட்டத்திலே இளைஞர்கள் என்றாலே வேறு விதமாக பேசப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிற காலத்தில் உங்களை நாடி ஒரு நல்ல விஷயத்திற்காக உங்களை நாடி உங்களுடைய பொருளாதாரத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்ற கேள்வி உங்கள் மனநிலையில் இருப்பது எங்களுக்கும் தெரிகிறது. இளைஞர் பட்டாளம் இன்றைய தினம் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு உள்ள வழிகாட்டியாக யாருமே இல்லை. தான் தோன்றி போக்காக சென்று கொண்டிருக்கக்கூடிய இக்காலகட்டத்திலே அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, அவர்களுக்கான தேக பயிற்சியை, உடல் வலிமையை மேம்படுத்துவதற்காக ஒரு விளையாட்டு மைதானம் தேவைதானே. அந்த விளையாட்டு மைதானத்தை யார் கொடுப்பது, எங்கு கொடுப்பது, யாரிடம் பணம் பெறுவது? அதற்கெல்லாம் விடை உங்களிடம் மட்டும்தான் உள்ளது. அன்பார்ந்த சமூகமே, உங்களிடம் இருகரம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். உங்களால் ஆன பொருளாதார உதவிகளை அஃபுவாவின் நல்ல திட்டத்திற்காக விளையாட்டு மைதானம் வாங்கி நம்முடைய சந்ததியினர் நாளைய பொழுதில் உலகமெங்கும் அவர்கள் கோலோச்சிட வேண்டும் என்றால் உங்களுடைய பொருளாதாரங்களை அதிக அதிகமாக செய்து அவர்களை நல்வழிப்படுத்த, நல்ல நீரோடையாக மாற்ற உங்களுடைய பொருளாதாரம் என்பது ஒரு சிறுதுளியாக இருக்கட்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய உதவி காலத்திற்கும் செய்த உதவியாக இருக்கும். எனவே உங்களுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுக்காக அள்ளி போடுங்கள். அல்லாஹ் ரஹமத்து செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்று இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பதால் உங்களை நாடி அக்வா இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாராளமாக உதவி செய்யுங்கள். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பதால் உங்களை நாடி அக்வா இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உதவி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பதால் அக்வா இளைஞர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அக்வா இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாராளமாக உதவி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பதால் உங்களை நாடி அக்வா இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாராளமாக உதவி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். தாராளமாக உதவி செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாராளமாக உதவி செய்யுங்கள்.
பேசு, பேசுறா, பேசுறா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி நமக்கான விளையாட்டு மைதானம் தேவை என்பதால் உங்களை நாடி அப்வா இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாராளமாக உதவி செய்யுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சம்சுல் இஸ்லாம் சங்கம் சார்பாக.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.